வணக்கம். தேர்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர் அன்னைக்கு அண்ணாமலை அண்ணா வந்து வெரீட் ஆஃப் அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசியிருந்தா அப்படி ட்வீட்ஸாகவும் ஷேர் பண்ணியிருந்தார். ப்ரெஸ் மீட்லேயும் வந்து அதை டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தா அப்படி. அந்த ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு பகுதி இருந்துச்சு. ஒன்று வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட, அதாவது அலிகேஷன்ஸ் பற்றி, ஸ்கேம் பற்றி, அந்த விளக்கங்கள், மோடிஜி டிஃபெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி அவர் அவரோட தனிப்பட்ட அரசியல் பற்றின கேள்விகளுக்கு அவர் எமோஷ்னலான நிறையா பதில்கள் கொடுத்துருந்த அப்படி. அந்த அவர் பட் அவரோட தனிப்பட்ட அரசியல் பற்றின ப்ரெஸ் மீட்டோட பகுதியை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தனியாகவே ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணி Annamalai's emotional press meet அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ப்ரெஸ் மீட்டையும் ப்ளஸ் அதோ என்னுடைய ஒப்பீனியன்ஸையும் டீட்டெயில்டாக நான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் பேசி வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் வந்து அதில் போய் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இதில் வந்து நம்ம மற்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி அவர் பேசினது, மற்ற அப்டேட்ஸ், மற்றோடைய அப்டேட்ஸ் தான் வந்து இன்னைய அண்ணாமலை டுடேல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. நம்ம பார்த்துட்டு இருக்குது அண்ணாமலை டுடேன்னு சொல்லிட்டு டெய்லி காலைல ஆறு மணிக்கு முந்தின நாளோட அண்ணாமலை அண்ணனோட அப்டேட்ஸ் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இன்றைக்கி வந்து அவர் மூணு விஷயங்களை வந்து டீட்டெயிலாக பேசியிருந்த அப்படி. முதல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மோடிஜி பீகாரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் பீகார் மக்களை வந்து திமுகவினர் ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, துன்புறுத்துறாங்கங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அப்படி அது ஒரு ஒன்பது செகண்ட் கிளிப்பு தான். அந்த வீடியோவை நான் வந்து இதோடைய போஸ்ட் பண்ணுறேன்.
तमिलनाडु में D M K के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
இந்த கிளிப்பை எடுத்துக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது பாரத பிரதமர் மோடி வந்து இந்தியாவுக்கு பொதுவானவர், ஆனால் தமிழ்நாட்டு மக்களை அவர் வந்து தப்பாக பேசுகிறாரு, தமிழ்நாட்டு மக்கள் வந்து பீகார் மக்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பீகாரில் பேசுகிறாரு, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனங்கள் அப்படின்னு சொல்லி தெரிவித்து இது ஒரு பெரிய ஒரு அரசியலாக எடுத்துக்கொண்டு போயிட்டு மோடிஜி எல்லாரும் திட்டுறது, இவர் வந்து பாரத பிரதமராக இப்படி போய் தமிழ்நாட்டு மக்களை இப்படி அபானா பழி போடுறாரு அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ரெண்டு ரிபட்டல் கொடுக்குறாரு. முதல்ல என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், முதல்ல நீங்கள் பொய் சொல்லாதீங்க. மோடி அவர்கள் வந்து திமுகவினர் பீகார் மக்களை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க, துன்புறுத்துறாங்கிறதா சொன்னதே ஒழிய தமிழக மக்கள் அவர் எங்கேயுமே சொல்லலை. நீங்கள் போஸ்ட் பண்ண வீடியோஸ்லேயே, அதாவது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்டாலின் அவர்களே மோடிஜியோடைய கிளிப்பிங்ஸை கட் பண்ணி போடுறாரு. அதில் அவர் தமிழ் சப்டைட்டில் வேறு கொடுக்குறாரு, அவர் ஹிந்தியில் பேசினதுக்கு. அந்த தமிழ் சப்டைட்டிலேயே என்ன எழுதியிருக்குன்னா, திமுகவினர் பீகார் மக்களை வந்து துன்புறுத்துறாங்கன்னு எழுதியிருக்குது அந்த அவரோட வீடியோலேயே. அப்போ நீங்கள் போட்ட வீடியோலேயே அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பிரச்சாரம் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்களை அசிங்கப்படுத்துறாருன்னே பிரச்சாரம் பண்ணுறீங்களே, இது தப்பு இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து இது பண்ணீங்களே, சத்தியம் பண்ணீங்களே, இப்படி பொய் பேசலாமா, அபானா பழி போடலாமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்று வந்து நீங்கள் என்னமோ திமுக மக்கள் வந்து திமுகவினர் வந்து ஏதோ பெரிய யோகிய மாதிரி பேசுகிறீங்களே, திமுகவினர் வந்து எவ்வளோ தூரம் நார்த் இந்தியன்ஸை பர்டிகுலர்லி பீகார்ஸ் பீகாரிஸை வந்து கேவலமாக பேசியிருக்கீங்க நீங்கள். அப்புறம் வந்து உங்களுடைய அமைச்சரவையில் இருக்க பல அமைச்சர்கள், பொன்முடி அமைச்சர்லேருந்து, ஆர் ஆசாலேருந்து, கலாநிதி மாறன்லேருந்து, சாரி கலாநிதி மாறன் சன் டிவி நடிகர் தயாநிதி மாறன்லேருந்து நிறைய பேர் பேசியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க பேசின எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரு மூன்று நிமிஷம் வீடியோ அதை வந்து ஹிந்தி சப்டைட்டிலோட ஹிந்தி மக்களுக்கெல்லாம் புரியட்டும் பாருங்கள் இவங்க வந்து இப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போஸ்ட்
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்? தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க. படிச்சோமா? இன்னைக்கு பாருங்க, கூகுளோட தலைவரா சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாரு? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். இன்னைக்கு வந்து கூகுள் தலை சிறந்த நிறுவனத்தில் தலைவராக இருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்றால் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் இருந்த காரணம்லாம் இன்னைக்கு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை இல்லையா?
இந்தி எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
நான் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க நாலாயிரம் பேர் நமது பொன்மலை ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆளுநர் அனுப்பிச்சு விட்டாரு. நீங்கள் போகிற வரிசையாக ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு ரொம்ப
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம், அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறி அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்.
மாநிலத்தவர் தமிழகத்தில் செய்யும் வணிகத்தில் வரி முறைகேடு செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டிய அமைச்சர் மூர்த்தி, அவர்களை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த தமிழக வணிகர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். தமிழக அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து பணிகளுக்குமே இப்போது வட இந்திய மாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிற போக்கு அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வந்தவர்கள் அப்படியே இங்கு தங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கு ரேஷன் அட்டை வழங்குவது மட்டுமில்லாமல் வாக்காளர் அட்டையும் வழங்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இது கடுமையான பாதிப்பை தமிழ் உணர்வுள்ள இயக்கங்களுக்கு, தமிழ் தேசிய பற்றுள்ள இயக்கங்களுக்கு அல்லது திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறது.
மாநில வளர்ச்சி பின்தங்கி இருக்குமேயானால், இந்த மாநில வளர்ச்சி தமிழ்நாடு பின்தங்கிக்குமானால், எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே பீகாருக்கு போகலையே. பீகார்ல இருந்து நீங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்க சொந்த ஊர் பீகார் மாநிலம் அல்லவா?
எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே என்ன பண்ணுன்னா திமுக வந்து ஒரு அவங்க மேலே கரப்ஷன் பழி வரும்போது, வேறு ஏதாவது பிரச்சனை வரும்போது அவங்க வந்து மடை மாற்றுறதுக்காக இந்த மாதிரி நார்த்து சவுத் டிவைடு, ஹிந்தி பிரச்சனை, இந்த மாதிரி ஒன்று கிளப்பி விட்ருவாங்க. எப்போவுமே அதான் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்க மேலே பெரிய பழி ஒன்று இருக்குது. என்ன பழி இருக்குன்னா, எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஜாப் ஃபார் கேஷ் ஃபார் ஜாப்ஸ்னு ஒரு ஸ்கேமில் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது முனிசிபாலிட்டி அண்ட் வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கொடுக்குறேன், வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு இடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இரநூத்தி முப்பத்தெட்டு பக்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து மடை மாற்றுறதுக்காக தான் வந்து இப்போது மோடிஜி வந்து தமிழர்களை இது பண்ணிட்டாருன்னு அவங்க திசை திருப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஸ்கேம் பிரச்சனைகள் இருக்குது. சாருங்கிற அமைப்பு, அதாவது நம்மளுடைய ஓட்டரை வந்து ஓட்டர் லிஸ்ட்டை வந்து ரீஃபைன் பண்ணுற அந்த ப்ராசஸையுமே வந்து அவங்க தடுக்கிறதுக்காகலாம் இந்த மாதிரி ஒரு திசை மாற்று வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லி அது ஒரு ரிபட்டல் கொடுக்குற அப்படி. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இன்னொரு ஸ்கேம் வந்துருச்சு. அதாவது பாருங்களேன், இப்போ தான் நம்ம எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ஸ்கேம் பற்றி பேசணும், அதுக்கு அடுத்த ஸ்கேம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேம் பற்றி பேசுகிறாங்க. இது என்ன சொல்கிறாருன்னா, ட்ரக் ஓனர்ஸ் கிட்ட நிறைய கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. சக்கரபாணின்ற அமைச்சருடைய டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு டன் பேடியை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு டெண்டரில் சொல்கிற அமௌண்ட் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா அப்ரூவ்டு அமௌண்ட்டு. ஆனால் ட்ரக் ஓனர்ஸ்க்கு அவங்க கொடுக்குற பணம் வந்து நூற்றி எண்பத்தாறு ரூபா கொடுக்குறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால் ரொம்ப டிலே ஆகுது, டிரான்ஸ்போர்ட் டிலே ஆகுது. டிரான்ஸ்போர்ட் டிலே ஆகுறதுனால விவசாயிகளுடைய பொருள்கள்லாம் வந்து சேதமடையுது, மழையில் இந்த மாதிரி கெட்டு போகுது. அப்போது இவங்க நூற்றறுபது கோடி ரூபா இதில் ஊழல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விவசாய பொருட்களுடைய பாதிப்புக்கு இவங்க ஆளாயிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்த ஒரு குற்றச்சாட்டு இவங்க மேலே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு டீட்டெயில்டான ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணுறேன். அப்படி நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், இந்த மாதிரி ஸ்கேம் ரிலேட்டட் வீடியோஸ் மட்டும் நான் எக்ஸ்டென்சிவாக தனியாகவே நான் எக்ஸ்க்ளூசிவாக போட்டுறேன்.
இந்த அப்டேட்ஸில் வந்து அவர் சொன்ன அந்த பேசிக் அப்டேட்ஸ் மட்டும் மட்டும் சொல்கிறேன். அடுத்த போஸ்ட் எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, சர்தார் பட்டேலோட நூற்றம்பதாவது ஜெயந்திக்காக விஷ் பண்ணுறாரு. அயன்மேன் ஆஃப் இந்தியா, அவர் தான் நேஷனல் யுனைட்டி டேன்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அவரோட நூற்றம்பதாவது பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அடுத்த போஸ்ட் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், கொங்கு மண்டலத்தில் வந்து திருப்பூர் மா மாநகராட்சியிலேருந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அங்கே சேகரிக்கிற குப்பைகள் எல்லாத்தையும் எடுத்து பல்லடம் பக்கத்தில் சின்னக்காளிபாளையம் அப்படின்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த இடத்த சுற்றி ஐம்பதாயிரம் மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அப்புறம் அது பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை லட்சம் லிட்டர் தண்ணி இருக்கக்கூடிய ஒரு குடிநீர் தொட்டி இருக்குது. அப்புறம் கிளை வாய்க்காலும் இருக்குது. அப்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி குப்பையை கொட்டும் போது நிலத்தடி நீர் வந்து கெட்டு போகும். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இதுக்கு அகெயின்ஸ்டாக அவங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இடத்த சூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு பிரச்சனை வரும். இப்போ ஈரோடு, திருப்பூர், பல்லடம் இவங்களுக்குள்ளலாம் வந்து பிரச்சனை உண்டு பண்ணுற மாதிரியான வேலைகள் ஈடு பண்ணுறாங்க. அதனால் உடனடியாக என்ன பண்ணணும்னா இதை தடுத்து நிறுத்தணும். திருப்பூர் வந்து அவ்வளோ தூரம் வரி கட்டுற ஒரு ஊர். அங்கே அவ்வளோ தொழில் வந்து முன்னேறிட்டு இருக்கு. அவ்வளோ வரி அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது அரசாங்கம் என்ன பண்ணணும்னு சொன்னால், அங்கே உள்ளேயே அவங்களோட குப்பைகளை வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக உள்ளேயே வந்து ஒரு மெக்கானிசம் மூலமாக சரி பண்ணுறதுக்கு உண்டான வழி ஏற்பாடு பண்ணணும், உடனடியாக பண்ணணும். இல்லாட்டி அந்த ஊரில் வந்து சூழல் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனையை ஹைலைட் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருக்கு. அப்படி அதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் பேசி, இப்போ நான் சொன்ன இந்த திருப்பூர் பிரச்சனை, அதுக்கப்புறமா அந்த ட்ரக் ஓனர்ஸ் சக்கரபாணி மந்திரியுடைய டிபார்ட்மெண்ட்டில் உள்ள நூற்றி அறுபது கோடி ஊழல் பற்றின பிரச்சனை, பீகார் பற்றின பிரச்சனை, அப்புறம் சார் அப்படிங்கிறது, அதாவது நம்ம ஓட்டர் ஐடியோடைய ஓட்டர் லிஸ்ட்டை வந்து ரிஃபைன் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதை பற்றியும் டீட்டெயில்டாக வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிற. அப்படி இதுக்கு முன்னாடி ஏகப்பட்டது நடந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம நேற்றே அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அந்த ட்வீட்டை திரும்ப அவர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதாவது என்னென்னா, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்குது, நீங்களும் வந்து இதை வேணும்னு கேட்டிருக்கீங்க. இந்தியாவிலேயே அதிகமான தவறான ஓட்டர்ஸ் இருக்கிற ஒரு கும்பல்னு சொன்னால் திமுக தான் வந்து அப்படிப்பட்டதை வச்சுருக்கிறாங்க. திமுக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு தெரிஞ்சே ஒருத்தரே வந்து டவுன்லேயும் ஓட்டு வச்சுருப்பார், கிராமத்துலையும் ஓட்டு வச்சுருப்பார். காலையில் டவுனில் ஓட்டு போட்டு இங்கே சாயந்தரம் போய் கிராமத்தில் ஓட்டு போடுற பழக்கம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த ரிஃபைன் பண்ணணும், இந்த லிஸ்ட்டை வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்னு சொன்னாலே பிரச்சனை வருது. இவங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, பீகாரில் வந்து இந்த மாதிரி பண்ணி நிறைய பிரச்சனை பண்ணிங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் பீகாரில் இது ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறமா யாரும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்கல. இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், இது நீங்கள் பண்ணீங்கன்னா எங்கள் ஓட்டு இருக்கிறவங்களாம் ஓட்டு எடுத்து விட்ருவீங்கன்னு தான் உங்கள் குற்றச்சாட்டு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது முடிச்சதுக்கப்புறமா யார் ஓட்டு இருந்தது எடுத்துட்டோம்னு சொன்னீங்கன்னா அவங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், லோக்கல் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அதுக்கடுத்து கலெக்டர்கிட்ட அப்ளை பண்ணலாம், அப்பீல் பண்ணலாம் அவர் பண்ணுற தப்புன்னு சொன்னால், அதுக்கு மேலே வந்து எலெக்ஷன் கமிஷனில் இருக்கிறவங்ககிட்ட அப்பீல் பண்ணலாம். இப்படிலாம் ப்ராசஸ் இருக்குது. இப்போ பீகாரில் பண்ணி முடிச்சாங்க. இப்போ வந்து லல்லு பிரசாதோட பையன் வந்து அவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஆனால் பீகாரில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே வரல. நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு ஆளை கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்து பாருங்கள், இவரோட ஓட்டு வந்து காணாமல் போயிடுச்சு, நீங்கள் பண்ணதுக்கப்புறமா ஓட்டு காணும், அப்போ ஓட் சோரின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அது எங்கே நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையுமே வந்து நம்ம சரி பண்ணுறோம்னு சொன்னால் அதுக்கப்புறமா அதோட ப்ராசஸ்லாம் இருக்குது.
நீங்கள் வந்து இது சரி பண்ணுறதே வந்து ஜனநாயகத்துக்கு அகேன்ஸ்ட்னு எப்படி சொல்ல முடியும், லாஜிக்கலாக இல்லையே அப்படிங்கிறது தான் வந்து அண்ணாமலை அவர்களுடைய டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனாக இருந்தது. ஸோ இது அதுக்கப்புறமா அரசியல் சம்மந்தப்பட்ட மற்ற கேள்விகள்லாம் தான் அந்த ப்ரெஸ் மீட்டில் இருந்தது. நான் அந்த ஃபுல் ப்ரெஸ் மீட்டோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இதான் வந்து அண்ணாமலை அண்ணனுடைய தேர்ட்டி ஃபஸ்ட் அக்டோபருடைய அப்டேட். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஃபார்மேட் நான் வந்து ஏன் மாற்றினேன்னு யோசிச்சுன்னு சொன்னால், எனக்கு ஒரு சின்ன யோசனை வந்தது. என்ன யோசனை வந்துச்சுன்னா, நம்ம வந்து ட்வீட்டை பார்த்து அப்படியே அந்த செந்தமிழில் இருக்குது வாசிக்கிறது வந்து கொஞ்சம் மெக்கானிக்கலாக ஒரு அகாடமிக்காக இருக்குதோ. இப்போ நான் அதை படிச்சிட்றேன், படிச்சுட்டு எப்படி நான் ஒரு கான்வர்சேஷனலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் எப்பயும் போல நான் அதை சொல்லி பார்ப்போம். இது ஒரு அப்டேட்டு தானே. அது போக எனிவே என்ன பண்ண போகிறோம்னா, முக்கியமான டாபிக்ஸுக்கு நம்ம தனியாகவே ஒரு எக்ஸ்பிளனேட்டரி வீடியோ போட போகிறோம். இப்போ நான் அண்ணாமலை டுடே, நரேந்திர மோடி டுடேலாம் வந்து ஒரு புக்கிஷாக இல்லாமல் ஒரு கான்வர்சேஷனலாக அந்த அப்டேட்ஸை ஷேர் பண்ணலான்னு ஒரு யோசனை. அதை நான் இன்றைக்கி முயற்சி பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, இது பெட்டராக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா, இது வந்து ஒரு நம்ம கதை கேட்குற மாதிரி நம்ம அப்டேட்ஸ் கேட்டுக்கலாமே, ஒரு புக்கு படிக்கிற மாதிரி அதே இதை திரும்ப நான் வாசிக்கிறத விட இது பெட்டராக இருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் அடுத்த அண்ணாமலை டுடே, மோடி டுடே வீடியோஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் நான் அந்த ஸ்கேம் பற்றியும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.